மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் வக்கரம் எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது? மீனராசிக்காரர்கள் தான் அதில் கடுமையாக பாதிக்கப்பட போறீங்க. காரணம் என்னவென்றால், உங்களுக்கு ரெண்டு குடைய செவ்வாய் தனாதிபதி, தனாதிபதி மட்டுமல்ல பாக்யாதிபதி, இரண்டு ஒன்பது குடைய செவ்வாய் அவர் வந்து உங்களுக்கு நான்காம் வீட்டிலே வக்கரம் பெறும் பொழுது என்ன நடக்கும்? ரெண்டு குடையவன் வக்கரம் பெற்றாலே ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும் அப்படின்னா தனஸ்தானம் என்பது இல்லாமல் போயிடும், தனமே இருக்காது. ஸோ அப்போ பணத்திற்கான விஷயங்களை நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும். பண விஷயம் இந்த ஏப்ரல் பத்து வரைக்குமே உங்களுக்கு செவ்வாய் வக்கரம் பெற்றதால பண விஷயம் இருக்காது. அதை ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க ஹேண்டில் பண்ணணும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து புத பகவான் உடம்புலேயே உட்காந்துருக்கிறதுனால ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு உடம்புல உட்காந்துருக்காங்க. அதனால அவ்வளோ சீக்கிரம் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, ஒரே தூக்கா தூக்கிடுவார், எத்தனை கிரகங்கள் இருக்கிறதுனால. இருந்தாலும் செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டில் இருப்பது வந்து உங்களுக்கு வக்கரம் பெற்றவர் வந்து இருப்பது வந்து மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும். ஸோ இந்த வக்கரம் பெற்ற செவ்வாய் என்ன பலன்களை தருவார் அப்படின்னு பார்க்கணும். சார், ஒரு ஊர்ல உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரெண்டுக்கு வக்கரம் பெற்ற செவ்வாய் என்ன பணத்தை ரொம்ப டைட் பண்ணுவார், அவ்வளவுதான் சொல்ல போற விஷயம், அவ்வளவுதான். பணத்தை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்ல போறேன். ஸோ இந்த ஜேப்படி திருட்டு, இந்த பேக்கெட்ல வச்சிருந்தேன் சார், யார் கையா களவாண்டு போனாங்கன்னே தெரியல சார், பின்னாடியே வந்தாங்க, கையிலேருந்து பிடிங்கிட்டு போய். இப்பெல்லாம் ஒருத்தர் பார்த்துட்டு மொபைல் பார்த்துட்டே போறாங்க சார், கையிலேருந்து மொபைலை பிடிங்கிட்டு போயிட்டான். ஸோ அந்த மாதிரிலாம் திருடர்கள்லாம் பல விதங்கள்ல பல ரூபங்கள்ல நம்ம கூட தான் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இது என்ன ஆகுது, இந்த இந்த செவ்வாய் வந்து வக்கரமாகிறது எந்த மாதிரியான பலன்களை தரும் என்றால், உங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு குரங்கு கதை உங்களுக்கு தெரியும், தொப்பி கதை. அப்போ ஒரு குரங்குக்காரன் என்ன பண்றான்னா, அந்த தொப்பியை எடுத்துட்டு வந்து போயிட்டு அதே மாதிரியே ஒரு ம அவனுக்கு தூக்கம் வருது, அந்த மரத்தடியில் உட்காந்து அந்த தொப்பியை வந்து விற்கிறதுக்காக மரத்தடியில் உட்காந்துருக்கான். அப்போ எல்லா குரங்குகளும் அந்த தொப்பியை தூக்கிட்டு போயிடுது. தூக்கிட்டு போனோடனே இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரில. அப்போ இந்த தொப்பிக்காரன், உங்களுக்கு தெரியும்ல அந்த தொப்பி கதை, தொப்பி வித்துட்டே வருவான், மத்தியானம் தூக்கம் வரும், ஒரு மரத்தடியில் உட்காருவான், எல்லா குரங்குகளும் அந்த தொப்பி தூக்கிட்டு போயிடும். உடனே அவங்க தாத்தா சொன்னது அவனுக்கு ஞாபகம் வருமா. ஞாபகம் வந்து அவனோட ஒரு தொப்பி எடுத்து கீழே போடுவானாம். அதாவது அவனோட ஆசை என்னன்னா, அவனோட ஒரு தொப்பியை கீழே போட்டா எல்லா குரங்கும் தொப்பியெல்லாம் கீழே போட்டுரும் அப்படின்னு அவங்க தாத்தா சொல்லியிருக்காரு. அதனால அந்த ஒரு தொப்பி எடுத்து கீழே போட்டானா. கீழே போட்டோன்னே என்னாச்சா, இன்னும் ஒரே ஒரு குரங்கு ஓடி வந்து அந்த ஒரு குரங்கு ஒரு தொப்பியும் தூக்கிட்டு ஓடி போயிருச்சான். அப்போ ரொம்ப பரிதாபமா அந்த குரங்கை பார்த்தானா இவன். அப்போ அந்த குரங்கு சொன்னிச்சு, ஐயோ லூசே, உனக்கு உங்க தாத்தா சொல்லி கொடுத்த மாதிரி எங்களுக்கு எங்க தாத்தா சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்களா என்று கேட்டாங்களாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இன்னும் பழைய கதைகளை பழைய ட்ரெண்டை மீனராசிக்காரர்கள் நம்பிட்டு இருக்கக்கூடாது.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.